குவக்கா. குவாக்கா என்பது சமவெளி வரிக்குதிரையின் அழிந்து போன ஒரு கிளை இனமாகும். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வேட்டையாடப்பட்டு அழிந்து போகும் வரை தென்னாப்பிரிக்காவில் மட்டுமே காணப்பட்டது. இது ஒரு தனித்துவமான இனமாக நீண்ட காலமாக கருதப்பட்டது. ஆனால் டிஎன்ஏ ஆய்வுகள் இது சமவெளி வரிக்குதிரையின் ஒரு கிளையினமாக இருப்பதை ஆதரித்துள்ளன. இது மற்ற வரிக்குதிரைகளிடமிருந்து உடலின் முன் பகுதியில் பழுப்பு மற்றும் வெள்ளை நிற கோடுகளின் வரையறுக்கப்பட்ட வடிவத்தால் வேறுபடுத்தப்பட்டது. பின்புறம் பழுப்பு நிறமாகவும் கோடுகள் இல்லாமல் இருந்தது. மேலும் இவை குதிரையைப் போலவும் தோன்றியது. குவாக்காக்கள் காட்டுத்தனமாகவும் துடிப்பாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தொடர்புடைய புர்செல்லின் வரி குதிரைகளை விட மிகவும் அடக்கமானதாகவும் கருதப்பட்டன. அவை ஒரு காலத்தில் கேப் மாகாணத்தின் கரூவிலும் தென்னாப்பிரிக்காவில் ஆரஞ்சு ஃப்ரீ ஸ்டேட்டின் தெற்கு பகுதியிலும் அதிக எண்ணிக்கையில் காணப்பட்டன.